கன்னிராசி அன்பர்களுக்கு முன்னாடி மாதிரி இருந்திருக்காதுங்க. இந்த காலகட்டங்களில் தொழில் வாழ்க்கையிலும் ஏகப்பட்ட பிரச்சனை, நண்பர்கள் வகையிலும் ஏகப்பட்ட பிரச்சனை, சொந்தத்தாலையும் பிரச்சனை, வெளியில தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள கணவன் மனைவி சம்பந்தம் இல்லாத சண்டை கொஞ்சம் நாளுக்கு நாள் அதிகமாக இருந்திருக்கும். அதுவே இந்த கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாமே படாத பாடு பட்டிருப்பீங்க. என் மனசுல நிறைய ஆசை இருக்குங்க, ஒரு வீடு மனை வாங்கணும், சொத்து வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணுங்கிற ஒரு ஆசை இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் எதுவுமே ஒரு நல்ல நிலைமை இல்லை, ஒரு நல்லபடியாக அமைஞ்ச பாடலைங்கிற மாதிரி தான் நிறைய பேர் புலம்பி தவிச்சிருப்பீங்க. நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருப்பீங்க. அதுவுமே எதிரியா இருந்தா கூட நீங்க அவங்களுக்கு உதவி செஞ்சுதான் பழக்கம், கெடுத்து பழக்கம் இல்லை. ஆனா அப்படிப்பட்டவங்களுக்கே இந்த காலகட்டங்களை உங்க மனசை பாதிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சுத்தி இருக்கக்கூடியவங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அந்த வகையில கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக அமைய போகுதா, அதாவது அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படி இருக்க போகுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு சுக்கிரனுடைய அமைப்புங்கிறது சிறப்பா இருக்குதுங்க. சூரியனோட சுக்கிரன் சேர்ந்திருக்கிறாரு. சுக்கிர ஆதித்ய மகாராஜ யோகம்னு சொல்லுவாங்க. துலா ராசிக்கு இந்த காலகட்டங்களில் சொந்த வீடான துலா ராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரம் உங்க ராசிக்கு பொறுத்த வரைக்குமே கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்க மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். முன்னாடி எல்லாமே கன்னி ராசிக்காரங்களுக்கு நீங்க நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா தான் இருந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையிலே அப்படிதான். குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பாதிப்பு இருக்கிறதுனால எதுவா இருந்தாலும் உங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அது எதுவுமே உங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கிற மாதிரி இருந்திருக்க மாட்டாங்க. அதாவது அவங்கள சொல்லியும் தப்பு இல்லை. இந்த காலகட்டங்களில் பாதிப்புங்கிறது அப்படி. நீங்க ஒண்ணு சொல்ல போனா அங்க வேற விதமா புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இருந்திருக்கும். அதனாலேயே நிறைய பாதிப்பு குடும்ப வாழ்க்கையில சந்திச்சிருப்பீங்க. குழந்தைகள் வழியிலையும் அப்படிதான். நல்லா இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட, நல்லா சொல் பேச்சு கேட்டு இருந்த குழந்தைங்க கூட ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு கொடுத்திருப்பாங்க. அதுவுமே தாய்க்கும் சரி தாரத்துக்கும் சரி நடுவுல மாட்டிக்கிட்டு படாத பாடுபட்டிருப்பீங்க கன்னி ராசி ஆண்களை பொறுத்த வரைக்குமே. அந்த வகையில இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பா இருக்குது. நீங்க நினைச்சதை அடுத்த நிமிஷமே செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. அதனால நீங்க என்ன செய்யணும்னா நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்தி பாருங்க. நேரம் நல்லா இருக்கு, நிச்சயம் எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குன்னு நீங்க நம்பி செயல்பட்டாலே போதும், சிறப்பான நேரம் தான். திட்டமிட்டு செயல்படணுங்க. ஆரம்பத்துல இருந்து நேரம் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையா நிறுத்தி நிதானமா திட்டமிட்டு வேலை செஞ்சீங்கன்னா நீங்க போடக்கூடிய எல்லா திட்டமும் சிறப்படையக்கூடிய யோகம், தடப்பட்ட எல்லா விஷயமும் நடக்கக்கூடிய யோகம். சொல்வாக்கு சிறப்பா இருக்குது, செல்வாக்கு சிறப்பா இருக்குது. எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு சாதகமா மாத்திக்கொள்ளக்கூடிய அமைப்புங்கிறது இந்த வார காலகட்டங்கள் அமைப்போகுது. குடும்பஸ்தானத்துல வெற்றி ஸ்தான அதிபதி செவ்வாய் இருக்கிறாரு. அதனால குடும்பத்துல முன்னாடி மாதிரி பாதிப்புலாம் இல்லை. காரணம் இல்லாம சண்டை சச்சரவு போட்டிருப்பீங்களா, அது நீங்குது.
ஒரு அந்யோன்யம் சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவி ரெண்டு பேருமே இந்த நேரம் நிறைய மாற்றங்களை கொண்டு வர போறீங்க. குடும்பத்துக்காக நீங்க செய்யக்கூடிய விஷயங்கிறது உங்களுக்கு சிறப்பாக மே ஒரு அமையக்கூடிய யோகங்கிறது இந்த நேரம் உண்டாகும். தடப்பட்ட புத்திர பாக்கியம் கைகூடுங்க. சுப செய்தி தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நேரம். கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயம் சிறப்பாக இருக்குது. அடமானத்தில் இருந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம், நகை சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே மீட்டுட்டு வரக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். மறைமுகமாக நிறைய எதிர்ப்பு சந்திச்சிருப்பீங்களா, அது நீங்குது. அதாவது வாழ்க்கை துணை உறவினர் வழியில கொஞ்சம் நிறைய மனசாபம் சந்திச்சிருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொந்த பந்தங்களால் ஏற்பட்டிருந்த மன உளைச்சலை நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து பேசுறது, பழைய நடந்து முடிஞ்ச விஷயத்தை பற்றி பேசுறதால கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு கொடுத்துருக்கோம். அந்த நிலைமை நீங்குது. யாரெல்லாம் மனஸ்தாபத்தை ஏற்படுத்தினாங்களோ, சொந்த பந்த வகையில் யாரெல்லாம் மனஸ்தாபம் ஏற்படுத்தினாங்களோ அவங்க வழியில ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்குங்க. விலகி போனவங்க விரும்பி வந்து சேருவாங்க. அதே மாதிரி மாமனார் வழியில ஏற்பட்டிருந்த மனக்குழப்பம் நீங்கும். எதிர்காலம் பத்தின ஒரு பயம் இருந்ததுல அந்த பயம் நீங்கும். எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு துணிச்சலோட இந்த நேரம் இறங்குவீங்க. வீடு மாற்றம், இடமாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயம் சிறப்பாக இருக்குது. உடம்பு சரிங்க, மனசு சரிங்க, இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. நீங்க இந்த காலகட்டங்களை அதிகப்படியாக குழப்பிக்க வேண்டாம். பிள்ளைகள் உங்க பேச்சு கேட்டு நடப்பாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு வகையில தெம்பு தான். வரக்கூடிய பண்டிகைக்கு எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், குல தெய்வத்தோட அனுகிரகங்கிறது இந்த காலகட்டங்களில் கன்னிராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதனால மறக்காம கன்னி ராசி அன்பர்கள் குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடு மனை சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்குது. குரு பகவான் புதனை பார்க்கறதால புத்திசாலித்தனத்தால எதையும் சாதிப்பீங்க. கன்னிராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு குரு பார்வை இருக்குதுங்க. மிகப்பெரிய யோகம். தொழில வளர்ச்சி கொடுக்கும். கண்டக சனி நடக்குதேன்னு கவலைப்பட வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குது, எங்கே போனாலும் வீட்டில் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில போனாலும் நண்பர்கள் வகையில் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கூட அந்த பாதிப்பு நீங்க கூடிய அமைப்பு தான். குரு பார்வை இருக்கிறதால பிரச்சனைங்கிறது இல்லாமலாம் இருக்காது. ஆனால் மெல்ல மெல்ல அதுல இருந்து விடுதலை பெறக்கூடிய நேரம். நீங்க என்ன செய்யணும்னா அந்த மனக்குழப்பம் இருக்கக்கூடாது. தேவையில்லாத மனக்குழப்பம் தான் பல பாதிப்புக்கு காரணமே. நிம்மதி கெடுக்கிறதே அதுதான். அதனால குழப்பிக்க வேண்டாம். ஒரு முடிவு எடுக்கிறீங்க, கொஞ்சம் குழப்பமா இருக்குதா, அதை நீங்க ஆற போடுங்க. அப்புறம் செய்யறது கூட நல்லது தான். வீட்டில் இருக்கக்கூடியவங்க ஆலோசனை கேட்டு செய்யறது நல்லது தான். அதே மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களை ஒரு விஷயத்துக்காக அணுகுறாங்கன்னா அது நல்லது கெட்டது எல்லா பக்கமும் விசாரிச்சு தான் எந்த வேலையாக இருந்தாலும் செய்யணும். மற்றபடி சிறப்பாக இருக்குது. ஆயுள் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லை. தாயோட உடல் நலத்திலே ஒரு நல்ல பலன் தான். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம் சிறப்பாக இருக்குது. பெரும்பாலும் தூக்கம் தான் சரியாக வராது. தூக்கம் குறைவாக இருக்கும். நிம்மதியாக தூங்க முடியாத சூழ்நிலை இந்த நேரம் இருக்கும். அதனாலேயே மன அழுத்தம் உண்டாகும். அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த இரவு நேர தூக்கத்தை நீங்கள் இந்த நேரம் முழுமையாக எடுத்துக்க பாருங்க. தொடர்ந்து மன அழுத்தம் இல்லாமல் எந்த வேலையை செஞ்சாலும் சிறப்பாக தான் இருக்குது. சூரியன் சுக்கிரன் பலம் பெற்று இருக்கிறதால சூரியனுக்கு நீச்சப்பங்க ராஜயோகம். பண வரவு கண்டிப்பாக கொண்டு வர முடியும். முயற்சி செஞ்சால் போதும். பொருளாதார வளர்ச்சிங்கிறது சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறீங்கன்னா கூட இந்த நேரம் பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு தான். அதில் எந்த பாதிப்புமே இல்லை. அந்யோன்யம் சிறப்பாக இருக்குது. எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் பொறுமையாக கையாளணும். விட்டு கொடுக்கணுங்க, விட்டு பிடிக்கணுங்க. விட்டு கொடுக்குறவங்க என்றைக்கும் கெட்டு போகிறதில்ல. அந்த விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டா போதும், சிறப்பாக இருக்குது. இனி தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் செய்யக்கூடிய முயற்சி கைக்கூடி வரும். நகை வாங்கக்கூடிய யோகம் சிறப்பாக இருக்குது. அடகு வச்சிருந்தா கூட அதை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்குது. பண அமைப்புன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிறப்புங்க. தைரியம் உண்டாகும், வெற்றி உண்டாகும், எடுக்கிற காரியம் சிறப்பாக இருக்குது. திடீர்னு பண வருமானம் உண்டாகும். அதே மாதிரி வீடு மன சொத்து சேர்க்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க தாராளமாக முயற்சி செய்யலாம். புதுசாக வேலைக்கு முயற்சி செஞ்சால் கூட இந்த காலகட்டங்களில் சிறப்பாக தான் இருக்குது. வேலை பிடிக்கல, இல்லைன்னா வேறு வேலைக்கு போகிறேன், சொந்தமாக ஒரு தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி புதன் பகவானுடைய அமைப்பு, செவ்வாயோட இணைஞ்சிருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சிறப்பு தான். தடுமாற்றம் வேண்டாம். ஒரு முக்கியமான நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும், அவங்களுடைய உதவி கிடைக்கும். அதனால உங்களுக்கு நல்ல பலன் தான். ஆடை ஆபரணம் வாங்குறதுல கொஞ்சம் செலவாகுங்க. குரு பகவானுடைய அமைப்பு கூட இருக்கிறதால எண்ணத்தை செயல்படுத்தி தருவார். ஒரு செய்யலாமா வேண்டாமான்னு இருந்த விஷயத்த அவர் செயலாக்க ஏற்படுத்தி தருவார். அதனால உறுதியோட மனநிலையோட செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது. பயணம் கொஞ்சம் அதிகமாக தரக்கூடிய நேரம் தாங்க. ராசியில சூரியன் இருக்கிறதால கொஞ்சம் உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருங்க. இயல்பாவே உணவு கட்டுப்பாடுங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். பசிக்கு ருசிக்கு சாப்பிட்றீங்களோ இல்லையோ, உணவு விஷயத்துல ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கக்கூடியவங்க தான். அதனால ஆரோக்கியமான உணவு கொஞ்சம் தேர்ந்தெடுக்க பாருங்க. இரவுல அதிக நேரமா கண் விழிக்கிறது வேண்டாம். தூக்கத்துல குறைபாடு கொஞ்சம் இருக்கும். அதனால கற்பனையான கவலைப்படுறது வேண்டாம், கற்பனையா நினைச்சு தூங்குறது வேண்டாங்க. அதுதான் தூக்கத்துக்கு பாதிப்பு. குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வர பாருங்க. குலதெய்வ கோவில் இருக்கக்கூடிய ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துட்டு வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி நெத்தியில திலகமா இட்டு நீங்க தூங்குறது நல்லது. இதனால கனவு தொல்லை இருக்காது. அதே மாதிரி மனசுல குழப்பம் இருக்காது. நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்க என்ன செய்யணும்னா எங்க போனாலும் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துக்கு பாருங்க. மற்றபடி கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பல சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம பெண்களா இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய நேரங்க. குடும்ப வாழ்க்கையில சிறப்பா இருக்குது. வேலை இல்லை, நல்ல வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வேலைக்கு முயற்சி செய்யலாம். கிரக அமைப்பு சிறப்பா இருக்குது. அதே மாதிரி வருமானம் சிறப்பாக கொண்டு வரக்கூடிய நேரம் தான். நீங்களுமே கொஞ்சம் உணர்ச்சிவசப்பட்டு பேசுறது வேண்டாம். எங்க போனாலும் பேச்சுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. மற்றபடி ஆயுள் ஆரோக்கியத்துல பாதிப்பு இல்லை. சின்ன சின்ன உடல்நல தொந்தரவு தான் இருந்தாலும் சிறப்பா இருக்குது. தினமுமே நீங்க செஞ்சுட்டு வர வேலையில கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தா போதும், சிறப்பா இருக்குது. ரொம்ப முக்கியமா மத்தவங்க பிரச்சனையில எக்காரணத்தை கொண்டு தலையிட வேண்டாம். ஆயிரம் பேர் ஆயிரம் பிரச்சனை சொல்லிட்டு வருவாங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். அதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. எதிர்காலத்துக்கு அதுதான் நல்லது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அதுதான் நல்லது. அதே மாதிரி நண்பர்களா இருக்கட்டும், கூட பழக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், யார்கிட்டயுமே அதிக நெருக்கம் வச்சுக்கிறது வேண்டாம். கொஞ்சம் அளவோடு இருந்துக்க பாருங்க.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராசிக்குள்ள சூரியன் இருக்கிறாரு. உழைப்பு சிறப்பா இருக்குது. செய்யற செயல நல்ல மா- மாற்றம் தான். உடல்ல பாதிப்பு இல்லைங்க. தொழில் வியாபாரத்துல எந்த குறையுமே இல்லை. நல்லபடியா வருமானம் கொண்டு வர முடியும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு பகவான் இந்த நேரம் சிறப்பாக அமைஞ்சிருக்கிறாரு. செல்வாக்கு சிறப்பா இருக்குது. உடம்புல பாதிப்பு இல்லை. பிரச்சனை போராட்டம் போயிட்டு இருந்த வாழ்க்கையில கூட இந்த நேரம் நல்ல நிலைமை தான். லாப குரு இருக்கிறாரு. அதனால பொருளாதாரத்துல ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரக்கூடிய நேரம். மனசை வச்சா போதும், சிறப்பா இருக்குது. முயற்சி செஞ்சா போதும், நல்ல பலன் தான். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதனும் செவ்வாயும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதால குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களும் கொஞ்சம் அனுசரிச்சு போகணுங்க. பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும். பண விவகாரம் கொடுக்குறீங்க, பணம் வாங்குறீங்கன்னா கொஞ்சம் அதில் எச்சரிக்கையா இருந்துக்குங்க. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறது வேண்டாம். இந்த நேரம் வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா அதை நிறைவேற்றுறதுக்குள்ளார படாத பாடு பட வேண்டியதா இருக்கும். அதனால மன உளைச்சல் உண்டாகும். ஏற்கனவே மன உளைச்சல் இருக்குது, சரியா சாப்பிட முடியாம தூங்க முடியாம அவதிப்படுறீங்க. இன்னும் இந்த வாக்கு கொடுத்துட்டா இன்னும் கொஞ்சம் நிலைமை மோசம். அதனால கொஞ்சம் பண விவகாரத்துல கவனமா இருங்க. வாக்கு கொடுக்குறப்ப கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரத்துல பாதிப்புங்கிறது இல்லைங்க. சிறப்பான பலன் தான். முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். நேர்மறை சிந்தனை ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.